ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களா அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் மொத்த குடும்பத்தோடு சேர்ந்து பத்திரப்பதிவு ஆஃபீஸுக்கு கிளம்பி வராங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது அவருக்கு அவர் கையில் வச்சிருக்க எல்லா பேப்பரும் வந்து கலர் ஜெராக்ஸ்னு. அதை பார்த்தோன்னா வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லிடலாம். நம்ம ரகுராம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. எப்படி நம்ம வீட்டில் இருந்த பேப்பர் வந்து இடம் மாறிச்சு, என்னால் நம்பவே முடியலை. நம்மக்கிட்ட இருந்த எல்லா பத்திரப்பதிவு பேப்பர் எல்லாமே நம்மளோட தானே ரகுராம் அப்படின்னு வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்க தம்பி சிவராமன் கிட்ட. ஆமா அண்ணே, நம்ம வீட்டில் வெளியாளுங்க யாருமே வரவே இல்லை, அப்படி இருக்க சூழ்நிலையில் இப்படி நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி இங்கே கண்ணாப்பின்னான்னு சத்தம் போட்டோன்னே வசுந்தரா வந்து செம கோவத்தோடு வந்து வராங்கன்னே சொல்லிடலாம். சிரிச்சுக்கிட்டே நக்கலா, என்ன ஆச்சு ரகுராம், உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட கூச்சப்படாமல் கேளு, நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பேசுகிற நீ, எங்கள் விஷயத்தில் தலையிடாதே அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து வசுந்தரா கிட்ட சத்தம் போட்டோன்னே, யார் சொன்னால் உங்கள் விஷயம்னு, நீ எனக்கு எழுதி கொடுத்த பேப்பரில் இங்கே பாரு வந்து கைரேகை கை நாட்டு வச்சிருக்க, அதெல்லாம் மறந்து போயிடுச்சா அப்படின்னு சொன்னோன்னே, நீ எப்படி இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்க, நான் யாருக்கும் கொடுக்கலையே அப்படிங்கிறப்ப நான் என்ன வந்து பொய் சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினச்சியா, மேற்கொண்டு வந்து என்கிட்ட வந்து 10 கோடி ரூபாய் காசும் வாங்கி முடிச்சிட்டு தானே கைரேகை வச்சிருக்க, இந்தா பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க ரகுராம். இங்கே பாரு, நீ வேணா என்னை ஏமாற்றி ஈஸியாக வந்து எல்லா விஷயத்தையும் செய்யலாம், ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் புரிஞ்சுக்க, அது அந்த சிவனோடது, என்னோடது கிடையாது. நீயே என் காலில் விழுந்து தயவு செஞ்சு நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நீயே வந்து என் காலில் விழுந்து விழுந்து எல்லாத்தையும் வந்து கொடுப்ப, அந்த நாள் வந்து கூடி சீக்கிரம் ரொம்ப தூரத்தில் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுகிற, நான் வந்து உன் காலில் விழுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பேசுகிற எண்ணத்தை முதல்ல நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து வீட்டுக்கு கிளம்பி இங்கே வந்துட்டு என்ன செய்கிறேனே தெரியாமல் ரகுராம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணா நீ மாட்டுக்கு வந்து சொல்லிட்ட இப்படி, இப்போ ஊரில் வந்து எல்லாருமே வந்து பஞ்சாயத்து வந்து கூப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க உங்ககிட்ட பேசுகிறதுக்காக, இப்போ என்ன செய்கிறது, அதுக்காக ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா நம்ம அப்படியே தேங்கி நிற்கக்கூடாது, முதல்ல வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு காலையில் நம்ம எதுவாக இருந்தாலும் அங்கே நல்ல முடிவு எடுத்துக்கலாம். எனக்கு அந்த இன்னமும் வந்து மனசார நம்ம எந்த தப்பும் செய்யலை, அது அங்கே வந்து சிவபெருமானுக்காகவே வந்து அந்த இடம் நம்ம கொடுக்கணும்னு மனசார நினச்சிருக்கோம். அப்படி இருக்கிற மேற்கொண்டு எது நடக்கிறதா இருந்தாலும் அவன் பார்த்துப்பான், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்துக்கு கிளம்பி கரெக்டாக வந்து ரகுராம் வந்து வராங்க. வந்தோடனே ஊர் மக்கள் எல்லாரும் வந்துட்டு, ஐயா நம்ம இந்த மாதிரி வந்து அங்கே கோயில் கட்டலான்ட்டு நம்ம வந்து இடம் பேசியிருந்தோம், ஆனால் கடைசியில் அந்த வசுந்தரா வந்து இப்படி ஒரு விஷயத்தை அந்த இடத்த தட்டி பறிச்சிட்டாலே அப்படிங்கிறப்ப, நான் இப்பயும் சொல்கிறேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது அந்த சிவன் மேலே, அதனால் நீங்கள் எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, நிச்சயமாக வந்து இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அவளே தேடி வந்து நம்மக்கிட்ட வந்து இடத்த கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்பா, நான் செஞ்சது தப்பு தான், இனிமேல் இப்படிலாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னோன்னே சரிங்க நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் புரிஞ்சுக்கிறாங்க. ஜானகி வந்து சரி நம்ம வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கே நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லி மனசு ரொம்ப வருத்தத்தோட கரெக்ட் ஜானகி சிவன் கிட்ட போய் வந்து நியாயம் கேட்கலாம், அவர் தான் நம்மளுக்கு வந்து உதவ முடியும் அப்படின்னு மனசார வந்து புரிஞ்சுக்கிட்டு ஜானகி போய் வந்து அப்படியே கையை எடுத்து வேண்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அவர் உன்னை தான் நான் மலை போல் நம்பியிருக்காரு, நீ தான் வந்து எங்களுக்கு யார் இந்த மாதிரி தப்பு செஞ்சது அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்கணும். நீ மட்டும் உதவி செய்யலைன்னா இந்த விஷயம் வந்து சுமூகமாக முடியாது. அவர் எல்லாருக்குமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் உனக்கு கொடுத்த இடத்த நீ தான் வந்து எங்ககிட்ட சூழ்ச்சி செஞ்சு ஏமாத்தினவங்களை வந்து இப்போ எல்லா விஷயங்களும் புரிய வச்சு எங்களுக்கு திருப்பி அந்த இடத்த கிடைக்கிற அளவுக்கு நீதாம்மா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நீ யார் இந்த தப்பு செஞ்சா எங்கள் வீட்டுக்குள்ளே அப்படிங்கிறத காட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி உன்னை நம்பி தான் நான் வந்து இப்போ கிளம்பி வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஜானகி வந்து வீட்டுக்கு கிளம்பி இங்கே வராங்க. வந்துட்டு இருக்க சமயத்தில் பார்வதியும் சரி பத்மாவும் சரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் அண்ணன் தான் எழுதி கொடுக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி பார்வதி பத்மா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கப்ப வேற ஒன்றும் இல்லை, நான் தான் அண்ணனோட கைரேகையை எடுத்து கொடுத்தேன் அந்த வசுந்தரா கிட்டக்க அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்தை வந்து சொன்னோன்னா, அப்பா பரவாயில்ல உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, சில விஷயங்கள் வந்து நினச்சபடி நடக்கணும்னா செஞ்சு தான் ஆகணும். இந்த வீட்டோட அதிகாரம் கையில் கிடச்சா மட்டும் போகாது, பணம் வேணும். அவள் வசுந்தரா சும்மா ஒரு கைரேகைக்காக 10 கோடி ரூபாய் காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கப்ப, ஆமாம் அவ நீ செஞ்ச வேலையை முடிச்சிட்ட, இடமும் கை மாறிடுச்சு, அவள் காசு கொடுத்தாளா அப்படின்னு சொல்கிறப்ப கொடுக்கல அப்படிங்கிறப்ப, என்ன நீ இப்படி இருக்க, கையில் காசை வாங்கிட்டு தானே வந்து நம்ம எல்லா விஷயத்தையும் செஞ்சுருக்கணும், அவசரப்பட்டு நீ கொடுத்துட்டியா அப்படின்னு சொன்னோன்னா அவன் முடியாது, வேலை முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறப்ப, நான் என்ன சும்மா விட்டுருவேனா அப்படின்னு சொல்லி அண்ணங்கிட்ட சொல்லிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அண்ணங்கிட்ட சொல்ல போறியா, என்ன விளாடுறியா, ஏற்கனவே வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா செம கோவத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நீ ரகுராம் அண்ணங்கிட்ட பேசுகிற வேலையே வச்சுக்க முடியாது, அதனால் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசி அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கேட்டோன்னே வசுந்தராவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. என்ன பண்ணுறது, நான் நீங்கள் செஞ்ச வேலையை கொடுத்துட்டேன், காசு கொடுக்கணுமே அப்படிங்கிறப்ப, கொடுக்குறேன் கொடுக்குறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பாத்தியா நான் சொன்னேன்ல, நீ என்னமோ அவன் நல்லவ உடனே காசை கொடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு வேலையும் முடிச்சிட்டு நம்மக்கிட்ட இடமும் வந்து நம்மக்கிட்டேருந்து தட்டி பறிச்சுட்டு இப்போ பாரு நம்ம இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக இங்கே ஜானகி வீட்டுக்கு வந்தோடனே மறுபடியும் வந்து கரெக்டாக பூஜை ரூமில் உட்காந்து மனசார வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து சிவன் நாகம் வந்து வந்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லிடலாம். அது வர்றதை பார்த்தோன்னா வந்து இங்கே ஜானகி வந்து பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. நான் வேண்டினபடியே நீயே வந்துட்ட, இப்போ யார் வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு, நீ வந்து எனக்கு காட்டி கொடுக்குறேன்னு தானே சொன்னேன், ஆனால் கடைசியில் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கியே அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து வேண்டிகிட்டு இருக்கப்ப பார்த்தா அப்படியே திரும்பி இந்த பக்கம் வந்து பார்வதியை பார்த்து கரெக்டாக நவுந்து போகுது. பார்வதியை பார்த்தோன்னா இந்த பக்கம் ஜானகி வந்து என்ன இவரை பார்த்து போகுதே அப்படின்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்கப்ப இவங்க வேற உட்காந்து பூஜை ரூமில் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தேவையில்லாமல் இப்போ வந்து நம்ம பக்கம் திருப்பி விட்டுட்டாங்களே, இப்போ என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கரெக்டாக பார்வதி பின்னாடி போய் நின்றுக்கிறாங்க. பத்மா பின்னாடி, இதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், என்ன எதுக்கு ஏன் பின்னாடி வந்து நிற்கிறீங்க அண்ணி, என்ன இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, வரக்கூடிய காசில் உங்களுக்கும் பாதி தரேன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்போ நீங்களும் தானே இதில் உடந்த அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட சொல்லிட்டு நீ பண்ணியா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு பார்வதி வந்து தனியாக விட்டுட்டு பத்மா மாட்டுக்கும் பின்னாடி ஓடிடுறாங்க. ஓடணுன்னா இந்த பக்கம் என்ன செய்யறேன்னு தெரியாமல் சோபா மேலே உட்காந்துக்கிட்டு வந்து இந்த பக்கம் கத்த ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். பார்வதி வந்து என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, நான் ஏதோ வந்து தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படி இந்த பக்கம் உளறிடுறாங்க. உளறினோடனே ஜானகி கிட்ட வந்து சிவன் நாகம் வந்து காமிச்சு கொடுத்துருது, இவ தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நவுந்து போயிடுறாங்க. போனோடனே ஜானகி வந்து செம கோவத்தில் இந்த பக்கம் பார்வதியை பார்த்துட்டு வந்துடுறாங்க. என்னாச்சு அப்படின்னா, ஆஹா அவசரப்பட்டு நம்ம உளறிட்டோமோ, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஜானகி கிட்ட கரெக்டாக வந்து கையும் களவுமா மாட்டிக்கிறாங்க நம்ம பார்வதி. அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்க.